Welcome friends, இது உங்கள் Global Empire Tamil. ரீசெண்டாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump Mexico மேலே 25% ஆஃப் Tariff விதிச்சிருந்தார். அதுக்கு பதிலுக்கு Mexico அதிபர் கிளாடியா ஷென்பம் Trump ஐ ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருந்தாங்க. ஸோ இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இல்லீகல் மைக்ரன்ஸையும் ட்ரக் கார்டல்ஸையும் ஒழுங்காக தடுக்கலை அப்படின்னு சொல்லி Mexico க்கு 25% ஆஃப் டேரிஃபும், இதே இல்லீகல் மைக்ரன்ஸ் விஷயத்தில் கனடாக்கு 25% டேரிஃபும், வேறு ஒரு சில காரணங்களுக்காக சைனாக்கு 10% ஆஃப் டேரிஃபும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump விதிச்சிருந்தார். இதுக்கு சைனா சைடில் பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. அவங்க வந்து ஒரு கண்டனம் மட்டும் தான் தெரிவிச்சிருந்தாங்க. இனி எப்படி பதிலுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் கனடா கடுமையாக விமர்சிச்சிருந்தாங்க. அமெரிக்காவுக்கு பதிலுக்கு நாங்களும் Tariff விதிப்போம், இதனால் அவங்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் மேக் இன் கனடா ப்ராடக்ட்ஸை அதிகமாக பயன்படுத்தி அமெரிக்க ப்ராடக்ட்ஸை வந்து கொஞ்சம் புறக்கணிக்கிறதுக்கு கனடா முடிவு பண்ணியிருக்காங்க. இப்படி கனடா எதிர்ப்பு தெரிவிக்க இந்த பக்கம் Mexico Trump ஐ கடுமையாக வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். Mexico அதிபர் கிளாடியா ஷென்பம் இதுக்கு பதிலுக்கு ரியாக்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. குறிப்பாக அவங்க சொல்கிறது என்னென்னா, Mexico அரசாங்கம் ட்ரக் கார்டல்ஸ் கிட்ட காசு வாங்கிக்கிட்டு அவங்க மேலே எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிற அமெரிக்காவோட அடிப்படை குற்றச்சாட்டை மறுக்கிறோம். ஏன்னா நாங்கள் லாஸ்ட் 4 மந்த்ஸில் கிட்டத்தட்ட 20 மில்லியன் ட்ரக் ஊசிகளையும் 40 டன் ட்ரக்ஸையும் பறிமுதல் பண்ணது மட்டும் இல்லாமல் 10,000 பேரை இந்த இஷ்யூவில் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அமெரிக்கா ட்ரக் டிராஃபிக்கிங்கை பற்றி பேசினாங்க அப்படின்னா அமெரிக்க நகரங்களில் தான் நிறைய இளைஞர்கள் மத்தியில் ட்ரக் ஈஸியாக சப்ளை ஆகுது, அதிகமாக விற்பனை செய்யப்படுது. நிறைய பேர் காசு வாங்கிட்டு சட்ட விரோதமாக அமெரிக்காக்குள்ளே ட்ரக்ஸை உள்ளே அனுப்பி இளைஞர்கள் மத்தியில் சேல் பண்ணுறாங்க. அதை முதல்ல அவங்க தடுக்கட்டும். ட்ரக்குக்கு எதிராக அமெரிக்காக்குள்ளே அவங்க பிரச்சாரம் பண்ணட்டும், அப்புறம் அவங்க Mexico பற்றி பேசட்டும். எல்லாத்துக்குமே Mexico மேலே பழிய போட முடியாது. நாங்கள் வந்து அமெரிக்கா கவர்மெண்ட்டு கூட இணக்கமான முறையில் அவங்க கூட சேர்ந்து தான் நாங்கள் இந்த இஷ்யூவை வந்து சால்வ் பண்ணணும். ரெண்டு கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த ட்ரக் கார்டல்ஸுக்கு எதிராக போராடணும்னு சொல்லி நாங்கள் திட்டம் போட்டுட்ருக்குறோம். ஆனால் அமெரிக்கா அவங்களோட பலத்தை யூஸ் பண்ணி எங்களை அடக்க பார்க்குறாங்க. நாங்கள் யார் கூடயும் எப்போவுமே சண்டைக்கு போக விரும்பினது இல்லை. ஆனால் அவங்களுடைய செல்வாக்கை யூஸ் பண்ணி எங்களை வந்து அடக்க பார்த்தாங்க அப்படின்னா பதிலுக்கு நாங்களும் ரியாக்ட் பண்ணுவோம். அமெரிக்கா போதைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறோங்கிற பேரில் Mexico வோட இறையாண்மைக்கு மேலே கை வச்சிருக்கிறாங்க. இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி Trump ஐ கிளாடியா ஷென்பம் ரொம்பவும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
அமெரிக்காவுடைய லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் Mexico, Mexico வோட லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் அமெரிக்கா. இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரெண்டு நாட்டுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். ட்ரக் கடத்தலுக்கு Mexico மட்டுமே பழிய போட்டுட்டு இருக்காங்க அமெரிக்கா. ஆனால் அமெரிக்காவில் அதிகப்படியான கன் வைலன்ஸ் இருக்குது, கன்ஸ் அதிகமாக கடத்தப்படுது. இந்த ஆயுத கடத்தலை அமெரிக்க கவர்மெண்ட் வந்து தடுக்கிறதுக்கு தவறிட்டாங்க. அமெரிக்காவிலேருந்து கடத்தல்காரர்களால் Mexico க்குள்ள ஈஸியாக கன்ஸ் கடத்தப்படுது அப்படிங்கிற அமெரிக்காவோட கன் டிராஃபிக்கிங்கை பற்றி ஆல்ரெடி கிளாடியா ஷென்பாம் பேசியிருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இனி ஃப்யூச்சரில் அமெரிக்கா Mexico வோட ரிலேஷன்ஷிப் எந்த மாதிரி போகுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஃபைனலி, thanks for வாட்சிங்.